பாய் தொழிற்சாலைக்கு பின்னால் வந்து ஒரு காணி இருந்ததா, அங்கே வந்து விடுதலை புலிகளினுடைய ஒரு பழைய ஒரு இடம் ஒன்று இருந்தது. அதாவது தங்கி இருந்த இடம் வந்து இந்த காணிக்கு பின்னால் வந்து இருந்தேன்னு சொல்லி சொல்லி நம்ம இந்த ஊர் மக்கள். இதில் வந்து கிணறு ஒன்று இருந்திருக்கு. இந்த கிணறு வந்து விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்டிருக்கு. ஏனம்மா வா உங்க வீடை பாவம்மா.
கடையில் செத்து போச்சு.
அம்மா ஒரு மாயர் குடும்பம்
சரி.
தகரம் கட்டினது. தகரம் கட்டி வீட்டில் சாப்பாட்டுக்கு கரைச்சி
இந்த ரோட்டால் பயணம் செல்லா செல்லாமல் இருந்த காரணத்தால் அவையில் இந்த விடுதலை புலிகளால் இந்த ரோட்டை அமைச்சதும் இந்த விடுதலை புலிகளால் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது இந்த ஏரியா.
ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு மாவீரற்ற இந்த ஊரில் புழங்கின மாவீரற்ற பேர்கள் தான் வைக்கப்பட்டிருந்தது. மற்றது பிரபாகரனும் மாத்தியான படங்களும் வைக்கப்பட்டிருந்தது எல்லா வீடுகளுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ஆஹா, ஒரு வீடு. அட கடவுளே, இப்படி ஒரு இதை நான் உண்மையாக ஒரு நாளும் பார்க்கல, இப்படி ஒரு இடத்த. ம்
காலமை ஆறு மணிக்கு போனால் அப்படியே படுக்கிறது. சில சாப்பாடும் இல்லாதான் போயினான், சாப்பாடும் இல்லாமல்
சரி.
எல்லாம் போய் உங்கால வடமராட்சிகள் போய் உப்புடி நாகர்கோயில் போய் உங்கால சொம்பியன் பெற்று போய் பழனிக்கு போய் அப்படியே போய் இந்த இந்த பக்கம் பேருந்து வரையில எல்லாம் கொட்டில்
ஓலை குடிசையாக இருந்தது.
ம்
கொட்டில்.
அப்போ விடுதலை புலிகள் வந்து பார்த்தார்கள். பார்த்து முடிய இந்த மக்கள் ஒரு வறுமையான ஹோட்டல் குடிசையில் இருக்கிறார்கள்னு சொல்லித்தான்
மாத்தியா அவர் தான் கொடுத்தவர். பிறகு பொட்டம்மான் அவரும் வந்து அவர் தான் மற்றாக்களுக்கு துறப்புகள் வழங்கி.
நியாயமான பேர் இருப்பார்கள்.
நாங்கள் கண்ணீரையும் சோறும் தான் தின்னு கொண்டிருக்கிறோம். என்ன செய்கிறது?
சின்ன நம்ம அடிகள் கவராம்பெறும் இந்த கோயில் சாப்பாடுகள் அதில் தான் கொண்டு வந்தானே எங்களுக்கு அதை பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து தருவாங்க. அது
எங்கேயாப்பா ஓரியல்? கடைக்கு போறீங்களா? என்ன சாமான்?
அந்த டொய்லெட்டால தான் அதோட அழுவாளவே மழை நேரம் அது தூக்கி எறிஞ்சிடும் காத்துக்கு.
அது சரியா.
சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உங்களை ஆமிக்காரன் தான் எங்களுக்கு கொண்டு வந்து சாப்பாடு.
சரி. ஆ அங்கே போகுது போகுது வழியா போகிற. Right right.
பிரச்சனை மாற இல்லை. இங்கே நீங்கள்லாம் இன்றைக்கு வந்து இதில் கதைச்சு கொண்டு நிற்கிறீங்க.
ம் இதை இந்த தகவலை எடுத்துக்கொண்டு போய் கொடுப்போம். அக்காவுக்கு ஏதாவது நல்லா நடந்தால் சந்தோஷம். வணக்கம் Rox vlog. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் என்றால் மட்டுவிலுக்கு பக்கத்தில் ஒரு இடம் வந்து ஒரு கிராமம் உண்டு, வாதரவத்தை என்ற ஒரு இடத்துல வந்து அக்காச்சி எழுச்சி குடியிருப்பு என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த குடியிருப்பு வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குது என்றது வந்து பலருக்கு வந்து தெரியாது.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். ஏரியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னும் பல வனாந்திரங்கள், காடுகள் எல்லாத்தையும் தாண்டித்தான் வர வேண்டி இருந்தது. இங்கே வந்து பார்த்தா ஒரு தொகுதி மக்கள் வந்து இங்கே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் இந்த குடியிருப்பு வந்து ஆறால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த கிராமத்துக்குள்ள நுழையக்குள்ள வாசல்ல ஒரு கல்வெட்டு ஒன்று ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த கல்வெட்டில் இந்த கிராமம் எப்படி உருவாக்கப்பட்டது என்ற விவரங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அது ஆச்சரியமா இருக்குது. அந்த கல்வெட்டு இன்னமும் இருக்குதுன்றது ஆச்சரியமா இருக்குது. பார்ப்போம், தொடர்ந்து வாங்க, உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. தொடர்ச்சியாக இந்த கிராமத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ என்னென்னு சொன்னால், என்னோட இன்னொரு யூடியூபர் வந்தவர், அவர் யாருன்னு சொல்லி காணொலி என்ற இறுதியில் காட்டுறேன். ரெண்டு அக்காமார் வந்த, ஒரு அம்மாவும் ஒரு அக்காவும் வந்தோன்றந்தவ வந்து தோட்டத்தில் வந்து வேலை செஞ்சு மிளகாப்பழம் முடிஞ்சோன்னு இங்கே போயினமாம். தண்ணிக்கெல்லாம் வந்து சரியான கஷ்டமாக இருக்குன்னு எல்லாம் அதை வந்து சொல்லினோம். என்ட்ரன்ஸில் இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்தில் தான் அந்த நினைவு கல்லும் வந்து இருக்குது. இந்த கிராமத்துக்குள்ள விரைக்கில் கிராமத்தின் வாசல் பகுதியிலேயே ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். தெரியுதோ தெரியல, பட் எனக்கு தெரிகிறத நான் வாசிக்கிறேன். சிவகுருநாதன் ஸ்ரீகாந்தன் கேப்டன் அக்காச்சி, பிரேக்கெட்டுக்குள்ள கேப்டன் அக்காச்சி என்று போட்டிருக்கு. அது கீழே வந்து எழுச்சி குடியிருப்பு, கீழே இந்த எழுச்சி குடியிருப்பு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினால் இயக்கத்தின் பிரதி தலைவர் பேர் வந்து ஏதோ ஒரு ராசா என்று சொல்லி முடியுது. முன்னுக்கு இருக்கிற அந்த எழுத்துக்கள் விளங்கியல. சாந்தராசா ஓ ஏதோ ஒன்று சொல்லி வருது. பிரதி தலைவர் ராசா அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது என்று சொல்லி எழுதியிருக்கு. சில சில எழுத்துக்கள் வந்து அழிஞ்சு போயிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீனுக்கு தெரியுது போல இருக்கு. கேந்திரா ராசாவா இது என்ன பேர்? அந்த பேர் தெரியல, என்ன பேர் விளங்கையில் உண்மையாக பேர் என்னென்னு விளங்கையில் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு ராசா அண்டு முடியுது, அது மட்டும் தெரியுது கொஞ்சம். கந்த ராசாவா ஏதோ ஒன்று சொல்லி தெரியுது, சரியாக தெரியல. ஓகே, அப்போ இந்த குடியிருப்பு திட்டம் வந்து ஆறால் ஏற்படுத்தப்பட்டது இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கல்வெட்டு வந்து அப்படியே இதில் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, தொடர்ந்து இப்போ அவங்கள போவோம். மக்கள் நிறைய மக்கள் இருக்கணும்னு சொல்லினோம். பார்ப்போம் உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி. சனம் இருக்குது என்ன மாதிரி இது?
சனம் இருக்கும்.
இந்த கல்லை தான் தேடி வந்தனாங்க.
ஆ,
இது எப்போ எப்போ இருந்து இந்த இது வந்து குடியேற்ற திட்டமா என்ன மாதிரி?
இது எழுச்சி குறிப்பு அக்காச்சி எழுச்சி.
அக்காச்சி குடியிருப்பு எவ்வளோ காலம் எந்த காலத்துல இருந்திருக்கு?
ம், இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேற்பட்டாங்க.
சண்டே டைமில்
சண்டைக்கு முன்னே.
சண்டே முன்ன இருந்தே இருக்குது.
ஆ, ம், புலம்பெயர்ந்து போய் நான் வரேன்.
ஆ, சண்டைக்குள்ள சனம் இடமேந்து போனது, வரணே போனதா?
ம் ம் சொல்லி இல்லையா?
ரைட்டு. இப்போ எங்கே தொழிலோ?
அப்புறம் என்ன?
என்ன பொழுதுபோக்கா அப்போ பின்னேரத்தில் என்ன செய்கிற நீங்கள்?
இதை மட்டும் வீடியோல விட்டுடாங்க. சரி,
கேம் விளையாடுறீங்க? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதா? ஓகே, பொடியல் வந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்களா? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறாங்களா அவங்க அக்காச்சி குடியிருப்புல இருந்து? சரி, நாங்கள் விளைக்கிடுவோம். அவ இங்கே பெரும்பாலும் என்ன தொழில் செய்கிற யாக்கள்?
எல்லாம் கூலி வேலைகளுக்கு, ரோட்டு வேலைகளுக்கு எல்லாம் பொம்பளை ஆக்களுக்கு வேலைக்கு போகிறோம்.
கூலி வேலை தான். பொம்பளையிலும் வேலை செய்கிற காத்தடிக்கிறீங்களா? என்ன தொழில் எல்லாம் எப்படி போகுது ஊருக்குள்ள?
என்ன தெரியாத
என்ன தொழில்கள் ஒன்றும் இல்லை இப்போ.
ஆ,
என்ன தொழில் ஒன்றும் இல்லை, பட்டினி தான்.
உங்களோட கிராமமே அங்கால ஒரு இருக்கும் தெரியாது இப்படி ஒரு இடம் இருக்குன்றது.
இருக்குண்டா என்ன?
அதுதான்
ம்
அதானே பாருங்க,
எல்லாம் காடுகள் பத்தியில எல்லாம் தாண்டி வர வேண்டி கிடக்கு.
ஏற மாட்டேங்கிறா.
அதானே பாருங்க, என்ன செய்யலாம்?
கேட்காது தான்.
சவுத்தி விச்சக்கார் அதுதான்
வேறு என்னத்தை செய்யற? இதுக்குள்ள படிக்கிறத படிப்புகள் என்ன?
சரி,
அதுகளை எடுத்து
பிச்சை காசன் என்ன என்ன விளங்கல?
கணக்கு நேராது
பிச்சை சம்பளம் டெய்லி அதாக்களை கொடுக்குறதானே.
ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரம்
அதுதான்
சரி.
ஒரு காரை தானே.
அது இல்லாத ஆக்களுக்கு.
ஸோ நான் அக்கா வந்து கூப்பிட்டவ, இதுதான் அக்காண்ட வீடு. என்ன தொழில் செய்கிறீங்க நீங்கள்?
கூலி வேலை தான், தோட்டத்துக்கு போகிறது போகிறது.
சரி, என்ன நிலைமையில இருக்குது இப்போ வீடு எல்லாமே? எப்படி என்ன நிலைமையில இருக்குது? பிள்ளைகள் என்ன செய்யணும்?
எல்லாம் பிள்ளையால் படிக்கணும். என்ன வீடு என்ன டொய்லெட் தான் பிரச்சனை, மற்றும் பள்ளிக்கூடம் வந்து
சரி, டாய்லெட் என்ன பிரச்சனை பாப்போமா?
டான்ஸுக்கு சும்மா பிடிக்க இந்த வேலை தரம் மழை கால நேரங்கள கஷ்டம் தெரியும்.
ஆஹா ம் அட எல்லாம் சாத்தி வச்சுக்கிறீங்க.
ஓ பொம்பளை பிள்ளையால வச்சுக்கிற கஷ்டம் தான். நானும் எங்க உதவி கேட்டுதான் அவன்கிட்ட இதுக்கு உறுதிகள் இல்லையான்னு சொல்லி நான்
அடடா, உறுதிக்காணி இல்லையா?
அதுக்கான கேட்க போய் இதாகல எங்க நான் உதவி கேட்டு செய்யலாம்டா.
ஆஹா,
சரியான கஷ்டம் தான். சும்மா இதாக அடிக்கிறது.
இங்கே பாருங்க, இதுதான் அக்காண்ட வீட்டில் இருக்கிற மலசல கூடம். எப்படி ஒரு மோசமான நிலையில் இருக்குன்னு பாருங்க. அவட கடவுளே, இப்படி ஒரு இதை நான் உண்மையாக ஒரு நாளும் பார்க்கல. இப்படி ஒரு இடத்த எல்லாம் பிஞ்சு போய் இருக்குது, தகரம் வச்சு அடைச்சிருக்கணும். ஓ, காத்தடிச்சா ஒன்றும் செய்யலாதான்னு சொல்கிறா. புயல் மழை வந்தால் ஒன்றும் செய்யலாம். இங்கே பாருங்க, இதுதான் டாய்லெட். சரியா மோசமான நிலையில் இருக்குது. அக்கா வந்து இந்த டாய்லெட்டுக்கு வந்து அவ உதவி எதிர்பார்க்குறா. பாப்போம், எங்களால் முடிஞ்சதை செய்து கொடுப்போம். ஏதாவது செய்யலாமாண்டா செய்து கொடுத்து பார்ப்போம். யார்ட்டையாவது இதை இந்த தகவலை எடுத்துக்கொண்டு போய் கொடுப்போம். அக்காவுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் சந்தோஷம்.
கஷ்டப்பட்டு படிக்கணுமா? நீங்கள் நீங்களும் அப்பாவும் கஷ்டப்படுறத பார்த்து நாங்கள் படித்து தண்டோணும். கஷ்டப்பட்டாலும் படிக்கணுமென்ற இதுக்காண்டான் பிள்ளைகள் ரெண்டும் பொம்பளை பிள்ளை நானே. இல்லைன்னா சாப்பாடுக்கு எதுவும் கஷ்டம் இல்லை, சும்மா போடுங்க. ஐம்பது ரூபா ஆயிரம் கொடுத்து போடுவாங்க கடையில் போய் எங்கிட்ட சாப்பிடுங்க வந்து. அவ சொல்லு
இப்போ இப்போ ஐம்பது ரூபாய்க்கு என்னத்தை வாங்கி சாப்பிட்றேன்?
பிஸ்கெட் எதையும் படிச்சா இப்போ பாருங்க மனசு கூட எண்பது ரூபா நூறுரூவா.
ரோல் எண்பது ரூபா நூறுரூவா தான். இதுவும் இல்லாமல் பின்பக்கம் சும்மா தான் சாத்தி வச்சுக்கிறீங்க.
ஓ எல்லாம் சும்மா தான் சாத்தி விட்டுருக்குது.
ம்
மனசு மழை அடிக்கும் தண்ணி சரியா.
சரி
ஓ அன்றைக்கும் சரியான மழை நிறைய பேர் தண்ணி வந்துடுது. இப்படி இரவு ஒழும்பி தட்டி தட்டி போட்டு தான் படுத்துனாங்க. அவளை உள்ள இந்த பாங்கில் கிளப்பி போடு, அதாலேயும் தண்ணி அடிக்குது, கிளாலேயும் தண்ணி அடிக்குது.
சரி.
அப்போ தண்ணியை தட்டி பிள்ளைகளை வாங்கலாம் கட்டி போடு, நாங்கள் தண்ணியை தட்டி தட்டி போட்டு இந்த அங்கே குசினிக்கண்டா குசினிக்கு அந்த கல்ல அடிக்கும் தண்ணி. அப்படி அப்படியான நிலைமை தான்.
ம் இதுக்கு தான் படிக்கிறவே.
என்ன சார்? ஓ இதுக்கு லைட் இருக்கு.
லைட்டு என்ன மாதிரி இருக்கும்? ஆ ஆ
படிப்புக்காடு பிள்ளையாட்ட லைட்டு போட்டு தான் இந்த லைட்டு போட்டு தான் படிக்க விடுறேன்.
ஆ ஆ ஆ
அவளே சொல்லுவாளே, அம்மா இது இந்த லைட்டு போடு என்னம்மா படிக்க கரண்ட் காசு நிறைய தானே.
ஓ
அப்பா சொல்லுவாளே, அம்மா இதை போட சரி என்ன ஏதோ வாரது வேற எடுக்க மாட்டேன் நான் பின்ன லைட்டையே போ கரண்டியை போடுவேன் படிக்க சொல்லி.
ஓ சரி.
பாப்போம். பின்ன இது புதிய பாட்டு கஷ்டம் தானே படிக்கிறது.
கஷ்டம்.
அப்போ பிள்ளையால் படிக்க ஆசைப்படிக்க நாங்கள் ரெண்டா கூடாதானே. நாங்கள் எங்கே
மாதம் லைட் பில் எவ்வளோ வருது? சமாளிக்கிறீங்களா என்ன மாதிரி?
இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு வருது.
ஓ
இப்போ கூட வருது. இப்போ மூணு மாதம் நான் கட்டையில மூணு மாதமும் கட்டல இல்லை.
ம் ம் ம்
அதான் வெட்டா போய் நான் உடனே பயப்பாடா இருக்கு பாருங்க.
ம்
என்னோட காசு வேண்டிய அவியலினம் கஷ்டம் தானே.
ஆ ஓ
காசு சில வேண்டாமலும் பிடிவினம் கஷ்டத்தை பார்த்து.
ஓ
இது இந்த இந்த வாரம் முதல் வந்தது.
ம் கரண்ட் பில் ம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்துருக்கு.
ஓ இப்போ இப்போ மூன்று மாதத்துக்கும் சேர்த்து வந்திருந்தானே.
ம்
இங்கே பாருங்க, இதான் இப்போ கடைசியாக வந்த இந்த கட்டாடி வந்து வெட்டிடினா.
சரி ஆறாயிரத்துக்கு வந்துட்டேண்ணா.
ஓ ஓ கட்டாடி வந்து வெட்டினா அது ஒரு யோசனை. இன்றைக்கு தான் யோசிச்சு கொண்டே இருந்தேன். அன்றைக்கு ஆயிரம் ரூபா காசு நேரம் கொண்டு வருவார். பிள்ளையார் டிசன் கத்தி கொண்டு போகிற அளவே டிசன் அரைவாசி காசுண்டாலும் கட்டாடி வெட்டி போடு.
ம் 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 சரி.
கூலி வேலைக்கு தானே போகிறோம். கூலி வேலை போனால் அங்கே ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்குங்க.
ம்
இது அறநூறு நூறுரூவாய்க்கு தான் ரூம் போட மாட்டேன் சொல்லி அதை எங்களோட கஷ்ட குடும்பம் குடும்பம் தானே.
ஓ
அதுக்காண்டி இந்த வேலை என்னப்பா.
இது ஒரு ரோடு தானே? ரெண்டு பக்கம் தான் வீடுகள் தானே?
ஓ ரெண்டு பக்கம் தான் வீடு எங்களுக்கு.
அதோட முடிஞ்சு
இதான் என்ன ரோட்டு எங்களுக்கு.
குடியிருப்பு. இந்த குடியிருப்பு திட்டம் யார் கொண்டு வந்தது?
அது கொண்டு வந்து எங்களை
ஊராளி. பிறகு திருப்ப வந்து எதுவும் கவர்மெண்ட் செய்ததோ அரசாங்கம் எதுவும்?
ஆ சரி, நான் இந்த உதவி ஒன்றும் இல்லைங்க.
ஆ வீடுகள் எதுவும் கட்டி கொடுத்த மாதிரி?
வீடு கட்டிக்கிறதுக்குள்ள அவன் வெளிநாட்டில் இருக்கிறாக்கள்ல அந்த தாங்களே அந்த கட்டின வேறு மற்ற படி பிரச்சனை ஒன்றும். அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் எல்லாம் நீங்கள் பின்னாங்கின குடும்பத்தை பாருங்க. பின்னுக்கு பிங்கரை இருந்த தகரம் கட்டினது, தகரம் கட்டி வீட்டில் சாப்பாட்டுக்கு கரைச்சி ஆ
ஆ சரி. அப்போ பார்த்தேன் நான் ரெண்டு மூணு வீட்டுக்குள்ளே போனோம்.
பாதங்கள் நீங்கள்
டாய்லெட்டுகள் இதில் சரியா.
நாங்கள் மா இது மழை இது இதுகளுக்கு ஒன்றும் உறங்கையில
ஓ
அதுக்கு அரசாங்கம் உதவி செய்ய மாட்டேது எங்களுக்கு.
ம்.
எங்கள் நிறுவனக்காரங்க வந்து அந்த நீங்கள் சின்ன நம்ம வாடிகள் கவலை பெறும் இந்த கோயில் சாப்பாடுகள் அதில் ஒன்று கொண்டு வந்தானே எங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து அந்த திருவாங்களுக்கு என்னென்னு கேட்டால் அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் மட்டும் இங்கே கொண்டு வந்தான்.
சரி. கொடுக்குறோம்.
மற்றபடி ஒரு சின்ன உதவிக்கு வாரு.
சரி. இப்படி ஒரு இடம் இருக்குன்றதே தெரியாதப்பா. அந்த வர்றது பட்ட வாடு.
உண்மையாக நீங்கள் இந்த சின்ன நம்ம வாடிகள் நாங்கள் நிசா வெள்ளத்துக்கு எல்லாம் சுற்றின கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்ந்து.
ம்.
நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நாங்கள் ஆமிக்காரன் தான் எங்களுக்கு கொண்டு வந்து சாப்பாடு தந்தோம்.
சரி.
வேறு விஷயம் எங்களுக்கு அந்த உதவிக்கு ஒரு விஷயம் இல்லை. வந்தோம். அது பார்க்க அது பிறகு சேர்ந்த கொஞ்சம் கொஞ்சம் சாமான் இருந்தவங்கள ஒரு அஞ்சு கிலோ அரிசி, அஞ்சு ஒரு கிலோ சீனி எல்லாம் தந்தவங்கள அந்த இதை பார்த்து நாங்களும் சுற்றியான கவலைப்படுத்த நாங்கள் வாழ்ந்தாங்க. இதுக்குள்ள அவங்க இருக்க மாட்டேன், நாங்கள் வாழையில எங்களோட கிராமத்தை முன்னேற்றினதும் அவங்கள.
ம். அது சரி.
ம் வேறு அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இப்போ நாங்கள் இந்த வேலைக்கு போகிறபடியாது சண்டை
அப்போ அவ இருக்கே அவ இருக்கைக்குள்ள எப்படி இருந்த தொழில்கள்? தோட்டம் மாதிரி செய்கிறவையா?
தோட்டம் நாங்கள் செய்கிற நாங்கள் அவையல் சாப்பாடுகள் அதெல்லாம் வசதியாக தான். என்னென்னு கேட்டால் முழுக்க இந்த இந்த வீடு
எந்த வீடு?
அவன் பின் வீடு அதுக்கு இருந்தபடியால் அவங்க எல்லாத்தையும் அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் அதாவது அவளே அவங்க நாங்களே அவங்கள தான் வளர்த்துனாங்க தானே. அவங்கள நாங்கள் ஒரு சின்னத்தையும் விட இல்லை நாங்கள். அவங்கள என்னென்னா அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு குடும்பத்துக்கு கொடுப்பேன், ஒரு நாளைக்கு சீனி கொடுப்பேன், அரிசி கொடுப்பேன், சாப்பாடு கொடுப்பேன். அவன் நாங்கள் சின்ன படிக்கணும்.
ம் ம்.
ம் எனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பதினாலு வயது
எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு? ம்.
அப்படி நாங்கள் இப்படி வாழ்ந்து இப்படி வந்து நாங்கள் எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயது ஆப்போச்சு.
ம். ம்.
அப்படின்னா அந்த யோசிக்க யோசிக்க எங்களுக்கு அந்த மனதில் கவலையாக தானே இருக்குது. பிரச்சனை மாற இல்லை. இங்கே நீங்கள்லாம் இன்றைக்கு வந்து இதில் கதைச்சு கொண்டு நிற்கிறீங்க.
ம்.
எங்களோட வாழ்க்கை பிடிக்க போய் கொண்டு நிற்கிது. கஷ்ட குடும்பம், கஷ்டமாக போன குடும்பம் வேண்டாம் இந்த ஏரியா
ஒரு தரம் கவனிக்காம.
நிற்கிறது. இனி பாருங்க, இங்கே மழை பெய்ய இந்த தண்ணி முட்டை எங்கே போகிறோம் நாங்கள்?
ம்.
நாங்கள் ஆ விடாமல் போகல.
அவ இருந்த இடத்துக்கு எதாவது போகிறது வீடு இருந்தது இடிச்சாது வெறும் காணி கிடக்கு.
எது அது இடிச்சாச்சு. அது அது பாருங்க தான்.
இது பின்னுக்கு.
ஓ
ஆ.
எல்லாத்தையும் அப்படி எடுத்து ஆ
சரி பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஆ இதுதான் பாய் தொழிற்சாலை.
இதான் பாய் தொழிற்சாலை.
பாய் தொழிற்சாலைக்கு பின்னால் வந்து ஒரு காணி இருந்ததா, அங்கே வந்து விடுதலை புலிகளினுடைய ஒரு பழைய ஒரு இடம் ஒன்று இருந்ததா, அதாவது தங்கி இருந்த அநேகமாக இந்த ஏரியாவாக இருக்கலாம் நினைக்கிறேன். இப்போ இடிச்சிட்டு சொல்லி சொல்லினா ஓகேவா. அங்கே பாய் தொழிற்சாலை எப்படி இருக்குன்னு இப்போ இயங்குற இல்லையா? இது பாயெல்லாம் சும்மா புல்லு கட்டெல்லாம் அடுக்கப்பட்டு போய் கிடக்கு. திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துருக்காங்க, ஆனால் தொடர்ச்சியாக ஒரு தரம் கவனிக்கல, அதான் பிரச்சனை. தொடர்ச்சியாக பார்த்துருந்தா இந்த பாய் தொழிற்சாலையை இவன் இந்த கிராமத்தை பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இது விஷயமா இருந்திருக்கும். இது அநியாயமாக விட்டுட்டாங்க. இதை செய்திருந்தாலாவது அவ்வளோ நல்ல விஷயங்கள் சனத்துக்கு கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். ஊர் எப்படி இருக்கு ஐயா இப்போ? ஊர் எப்படி இருக்கு இப்போ?
ஊர் இப்போ கொஞ்சம் குளிச்சு குளிர்ச்சியாக இருக்குது. முந்தின காலத்தை விட கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது.
சரி,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் இருபத்தாறாம் தேதி ஒன்பதாம் மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறகு ஊர் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. தமிழீழ விடுதலை புலிகளை இப்போ விடுதலை புலிகள்தான் இது ஒரு முப்பது வீடை கட்டி முப்பது மனசெல்லாம் கூட செய்து இந்த பாய் பெண்களுக்காக ஒரு பாய் தறிகளை அமைச்சு.
அமைச்சதும் அவைதானா?
ஓ
ம் அவையெல்லாம் இது அமைச்சது.
அமைச்சது மாதிரி கொட்டில் இருந்து
ஆ
மற்றது சில
ஒவ்வொரு கொட்டில் எல்லாம் சின்ன சின்ன கொட்டில்கள் எல்லாம் ஒன்றுக்கு படிக்குது எல்லாம். இங்கே வந்து பாருங்க ஓட்ட வீடு, வீடை பார்க்க பொருட்களை வந்து இங்கே இருக்கும்போது வீடு மகன் இருக்கிறான், இருக்க வழி இல்லை.
முந்தின ஆயிரத்தில் ஒரு ஏழு குடும்பம் தான் இருந்தது. ஏழு குடிசையாக இருந்தது. ஏழு குடிசையும் ஒரு ஓலை ஓலை குடிசையாக இருந்தது.
எல்லாம் கொட்டில்கள் கொட்டில்.
ம்
அப்போ விடுதலை புலிகள் வந்து பார்த்தார்கள்.
ஆ
பார்த்து முடிய இந்த மக்கள் ஒரு வறுமையான கோட்டல் குடிசையில் இருக்கிறார்கள்னு சொல்லித்தான் இது ஒரு அமைச்சு தாங்கள் ஒரு ஒரு நாங்கள் நாங்கள் எங்களோட உயிர் பூவா பூவாக்கு முன்னம் ஒரு உங்களை வீட்டு திட்டம் ஒன்று செல்லாமனு சொல்லிக்கிறாங்க. செல்லாமனு சொல்லித்தான் இருபத்தாறாம் தேதி ஒன்பதாம் மாதம்
அது நான் இல்லை ரெண்டு இல்லை ரெண்டு இங்கே ரோட்டை போட்டுக்க தண்ணி ஊற்றுச்சு அதானே
கொஞ்சம் கதைச்சு முடிக்க எடுப்போம்.
ஒன்பதாம் இருபத்தாறாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திறக்கப்பட்டது இந்த வீடுகள் திட்டம்.
எனக்கு தெரியும்.
அப்படிக்காக தான் இங்கே இருந்த
அவை தான் சரி இந்தியன் ஆர்மி காலத்தில் நான் இருந்தது.
ஓ அவதான். ஓ
நாங்கள் இந்த மக்கள் ஒரு சரியான வறுமை கோட்டையில் பத்தாழை கிழங்கு பத்தாழை இது வச்சு மற்ற பூசணி மற்றது மிளகாய் கண்டு வச்சு தான் இந்த விவசாய இதெல்லாம் செய்து வந்தது.
அவை இருந்த காலத்துக்கும் இப்போ என்ன வித்தியாசம் மாதிரி இருக்கு உங்களுக்கு?
இப்போ அவை இப்போ இருந்த காலத்துக்கும் இங்கே இப்போ இல்லாத காலத்துக்கும் கனவுற வித்தியாசம்.
அவையில் இந்த காலத்தில் போகிறது இப்போ வித்தியாசம் தான் எங்களுக்கு. அவையெல்லாம் எங்களுக்கு அந்த முன்னேறினது நாங்கள் அவையலை
அவையெல்லாம் எங்களை ஒரு படிப்புலையும்
சாப்பாடு தந்தது படிப்புகள்.
படிப்பு வேலை
மற்றது ஒரு
இங்கே இந்த
எடுத்து
தொழில்நுட்பத்திலையும் தொழில்நுட்பத்திலையும் படிப்புலையும் அவையெல்லாம் எங்களை ஒரு முன்னேற்ற வழியை நோக்கி தந்தது.
ரோட்டை போட்டதும் அவதான். ரோட்டு இல்லை இவைக்கு, எங்களுக்கு ரோட்டே இல்லை.
அவையில் இப்போ இந்த மறைமுகமாக மறைஞ்சதாலே எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு இழப்பை நடத்தி கொண்டு இந்த கிராமம் வாழ்கிறது.
பெரிய பிரச்சனை தான்.
இந்த ரோட்டு குறி இல்லாமல் இருக்கதான் கேட்டுக்காரர் நடப்போம், வாகனம் போக மாட்டோம்.
இந்த ரோட்டு ஒரு தெப்பவாதிகளோ இல்லாவிட்டால் ஒரு வைத்திய நோயாளிகளோ இந்த ரோட்டால் பயணம் செல்லா செல்லாமல் இருந்த காரணத்தால் அவையில் இந்த விடுதலை புலிகளால் இந்த ரோட்டை அமைச்சதும் இந்த விடுதலை புலிகளால் ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது இந்த ஏரியாவுக்கு.
சொல்லிட்டேன் இவன் ஆ நடந்ததெல்லாம் சொல்கிறேன். எனக்கு தானே இல்லாட்டு ரோட்டு இல்லை ஒன்றும் இல்லை. நடுவேல காணி நாட்டு
எல்லாம் நாங்கள் ஒரு நட தண்ணியில் இங்கே கிடந்து தங்கி நாங்கள் இந்த தீவு பகுதி மாதிரி.
இந்த கர்றாஜ் நடுவேல ரோட்டு எடுத்து காணிகளை பிடிச்ச ரெண்டு கரைக்கும் பொதுமக்கள்கிட்ட காணி வாதிரவத்தில் இருக்கிறவன் காணி அதை பார்க்காமலுக்கு எங்களுக்கு வீடும் கட்டி தந்து உதவிகளை செய்தவன். இந்த இந்திய நாமியோட அவையும் எல்லாம் இடம் பெயர்ந்து எல்லாம் போயாச்சு. நாங்களும் இருக்கிறோம், பிடிக்க வேண்டும். என்ன செய்கிறோம்? உதவிகளும் இங்கே பெருசாக என்றும் இல்லை. அதுகளை என்னடா அந்த பாத்தறியை அடிக்கலை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சனத்துக்கு சின்ன உணு உணவில்லை. அப்போ என்ன செய்யறது?
இங்கேருந்து போகிறது இங்கேருந்து போகிறோண்டாலும் எங்களை வைவாக்கள் அப்போது போய்தான் மிளகாய் பழங்கள் மிளகாய் அஞ்சு தான்
ம் சரி காலம் போனால் பின்னேரம் பெறுவேன்.
உழைச்சி கொண்டு தான் பெருவினம் வந்து தூள் அடித்து கொடுத்து தான்
அரிசி இடிப்பு தூள் இடித்து கொடுப்போம் நாங்கள். அப்போ வீடு வாசல்ல இல்லை புள்ளிகள் நாங்கள் எல்லாரும் இதே தொழில் தான். கொண்டுக்கும் வழியில்லை, பஞ்சம் அவ்வளோ. படிக்க போக உடுப்பு இல்லை.
தொண்ணூற்றி ஒன்று செய்து வந்துட்டு பிறகு எப்போ எழும்பி போனவே?
அவர் போனது போகாது போனது செல்லா இப்போ இந்திய நாமி வேற போட்டுனே இல்லை.
அவையில் வந்து
இந்திய நாமி வந்த உடனே வேறு எங்கே போன வந்தேட்ட தெரியும்.
ம்.
அங்கே சண்டது வங்க போதும். சரி போனது வந்தது எங்களுக்கு தெரியாது. எல்லாம் போய் உங்கால வடமுறாட்சிகள் போய் உப்புடி நாகர்கோயில் போய் உட்கார சொம்பியன் பெற்று போய் பழனிக்கு போய் பிடிக்க போயிட்டு இந்த இந்த பக்கம் பேருந்து வரையில. ம் ஆனால் அவ இருந்தது அங்காலே ஒரு வீட்டில் அங்கே எனக்கு அதில் கல் வீடு கிடக்கு. ம் ஆ எல்லாம் ஒழிச்சு அது ஒரு ஆளுக்கு சும்மா வீடு இல்லாத ஆளுக்கு கொடுத்து கிடக்கு ஒரு பிள்ளை.
சின்ன இடிச்செல்லாம்
அப்படி போனதுகள் செத்ததான் எல்லாம். ம்
இதுதான் நிலைமை. என்ன அப்போ ஊருக்கு உங்களால் வழி தான் அப்படியே?
ஓ இங்கே காடு கண்டல் காடு
ஒரே காடு தான்.
அங்கால என்ன இடம்? மட் வரணி.
மரணி மரணி செத்தால
செத்ததான் கிடையாது.
ஏனம்மா வாங்க உங்கள் வீடை பாவம் வாங்க.
கடையில் செத்து போச்சு.
அம்மா ஒரு மாயர் குடும்பம்.
சரி சரி.
ஓ
எல்லாம் போய் எங்கடையிலுமே வாசி நாங்கள் கண்ணில் சோறு
இந்த வீட்டை வீடு வீடு கட்ட வைக்க பிள்ளைகளை ஒரு படங்களை போட்டு விடுதலை புலிகள் இந்த தங்கடை ஆவாச இந்த தங்கடை உற்சவ படங்களை நியமன பேர் இருப்பார்கள்.
நாங்கள் பிள்ளைகளை வடிவாத்தான் போச்சிருந்தோம். நாங்கள் கண்ணீரையும் சோறும் தான் தின்னு கொண்டிருக்கிறோம். என்ன செய்கிறது? ரெண்டு பிள்ளை செத்த, ஒன்று கடலுக்கே செத்தது.
பொம்பளை புள்ளி ஒன்று மாவீரர்,
நாங்கள் பார்த்துட்டு இந்த பிள்ளைய காணையில் போக
ரெண்டு பேரா?
இந்த ஒன்று மாவீரர் ஒன்று சும்மா புறா வெட்ட போன இடத்துல வீரச்சோட
போன இடத்துல சுட்டு அழுதுன்னு சுட்டு கிடக்கு தானே. என்ன நடந்தது தெரியும்?
அதுவும் சுட்ட காயத்தோடு தான் இறந்தது.
இந்தபடி இவ்விடத்துல ஆம்பளை பிள்ளை தவம் இருந்து பெற்றுறாங்க.
எப்போ எங்கே நடந்தது?
இந்த காட்டுக்கு கண்ட காட்டு
ஒன்பதாம் தொண்ணூறாம் ஆண்டு என்னடா தொண்ணூறாம் ஆண்டு செத்தப்பு கடலுக்கு
இந்த இடத்துக்கா?
அது புறா வெட்ட போன இடத்துல விழுந்துட்டாங்க.
நாங்கள் போன இடத்துல பிறாக்கு போன இடத்துல அப்படி எல்லாம் கவலைகளோட இருக்கிறோம். அப்படின்னு ரொம்ப கவலை. இந்த வீடை பார்க்க போறீங்களா?
வா.
இப்போ
அம்மாவுக்கு பேர் என்ன?
வேறு எனக்கு திருநாகர மங்களேஸ்வரி.
மங்களேஸ்வரி.
நாங்கள் கவலைகளோட வந்து இருக்கிறோம். சரி, இது மகன் இப்போ கட்டுற வீடு இல்லை. நான் அது ஊனமிட்டு இருக்கிற அவ கால் கட்டி எல்லாம் ஆம் சுக்கு அவருக்கு அவன் நாலஞ்சு புள்ளியாங்க.
ம் ம் ஆஹா.
நாங்கள் கவலை
என்னன்னு சொன்னால் அம்மாண்ட ரெண்டு பிள்ளைகள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து மாவீரர்.
கிடக்கு கோயில் கிடக்கு.
ம்
அங்கே தண்ணி கலை கப்புதன்னு சொல்கிறாங்க. காலை அங்கே போகணும்.
ம்
நாங்கள் போய்த்தான் காலை போனால் பின்னேரம் ஐயா வருவோம். போய் ரோட்டு இயக்கம் தானே இவங்கள் போட்டோம்.
ரோட்டா ரோட்டா
இவிடம் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டாங்க. உங்களை தண்ணி தானே இவ்விடம் வீட்டுக்கு தண்ணி அதானே.
சரி
அவர் இதை பிடுங்கி மகள் இந்த இல்லை தானே மகள் அவர் ஊரமைச்சவர்.
சரி.
ரெண்டு காலுக்கும் படி வச்சு நடக்க மாட்டாங்க. அவருக்கு நாலு பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூன்று பொம்பளை பிள்ளையும் ரெண்டு ஆம்பளை பிள்ளை. நான் தெரியாத இடமெல்லாம் தெரிஞ்சு பவனியா முல்லைத்தீவு கச்சடமாடு விஷயமாடு எனக்கு இடமே தெரியாது. இப்போ எனக்கு தெரியாத இடம் இடாது. தேடி பார்த்த பிள்ளைய காணும். அம்மாவை மாங்குளத்துக்கிட்ட பனிக்கங்குளம் அம்மாவை.
ம் ஸோ அம்மான்ற கதை சொல்ல வார்த்தையிலே இல்லை. அம்மா சொல்கிற கதையில் கேட்க சரியான கவலையாக இருக்குது. மாவீரர் குடும்பம் குடும்பத்தில் யுத்தத்தால் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம பிள்ளை எல்லாருமே. இறப்புகளும் ஒரே ஊனமுற்ற நிலைமைகளும் இப்படி தான் இருக்குது. முக்காவாசி வீடுகள் இந்த கிராமத்துக்கு அப்படி தான் இருக்குது. இந்த ரோட்டு வந்து விடுதலை புலிகள் அமைப்பால் போடப்பட்டிருக்கு. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அவங்க இங்கே இருந்திருக்கணும். அதை நான் சொன்ன இருந்த இடம் இங்கால தான் இருக்குது. அப்போ காட்டினான். அவருக்கே இந்த வீதி வந்து முதல் முதலாக போடப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு இப்போ திருப்ப அபிவிருத்தி செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். காணொலியில் பார்த்துருப்பீங்க. இந்த ஊர் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. எனக்கே இன்றைக்கு ஒரு எதேச்சியாக ஒரு பதிவு பார்த்ததால தான் இது வந்து தெரிய வந்தது, இப்படி ஒரு இடம் ஒன்று சொல்லி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே யாழ் குடாநாட்டில் இருந்து முற்று முழுதாக பிரிக்கப்பட்டு போயிருக்கிற ஒரு குடியிருப்பு. இப்படி ஒரு குடியிருப்புக்கு இருக்குதா, இதுக்கு என்ன நடக்குது என்று ஒன்றுமே தெரியாத ஒரு நிலைமையில தான் அங்கால இருக்கிற மாக்கள். இவையும் வந்து கதைச்ச இடத்துல அப்படித்தான் சொல்லி ஒரு தரம் வாரையில் தாங்களை ஒன்றும் கேட்கல. ஆக கவலையான விஷயம் வந்து அதுதான். என்னென்னு சொன்னால், இவ்வளவு சனத்தொகை இருக்கிற ஒரு இடத்துல தங்களை வந்து பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு ஒருத்தரும் இல்லையான்னு சொல்லி அவ ஃபீல் பண்ணிக்கல. அது சரியான கஷ்டமாக இருக்குது. அப்படியான ஒரு நிலைமையை இங்கே அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. பாப்போம், முடிஞ்ச வரைக்கும் எங்களால் இவைக்கு என்ன மாதிரி உதவிகள் செய்யலாம்ன்றதை நாங்கள் இனி யோசிக்க வேண்டியிருக்கு.
இந்த காணொளியில் வந்து இப்படி ஒரு கிராமம் இருக்குது, அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு போய் எப்படியெல்லாம் இந்த கிராமத்தில் மக்கள் இருக்கணும்னு சொல்லி பார்த்துருப்பீங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த கிராமத்தில் வாழ்கிற சில வீடுகளில் வசிக்கிற பாட்டிமார் மற்றது அம்மாமார் எவ்வளவு கஷ்டப்படினமன்ற விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கிராமத்தில் இருந்து எங்களுக்கு கிடைச்சிருந்தது நாங்கள் போன இந்த சந்தர்ப்பத்தில். அதை வந்து நாங்கள் ஒரே காணொளியில் போட்டு முடிக்க முடியாது. அதால் வந்து இன்னும் ஒரு காணொளியை தயாரிக்கிறதுக்கு இருக்கிறோம். அதை வந்து அடுத்த காணொளியில் பார்க்குறதுக்கு காத்திருங்க.